சுப்பிரமணியன் பெருமாள் சகோதரர், உங்கள் ஜாதகத்தில் சுயதொழில் வாய்ப்பு யாருக்கு என்ற தலைப்பில் பேசுகிறாரு. திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க ஐயா அவர்கள், ஜிகே ஐயாவோட ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கி இங்கே முதல் கருத்தை நம்ம இதில் படுத்துகிறாங்க. பரவாயில்ல, அவருடைய கருத்துக்களை நம்மளுக்கு பரிமாறுவாங்க. வாங்க சகோதரர்.
நின்றுட்டே பேசுகிறேன். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி துணை. ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் இந்த மாதாந்திர சிறப்பு கூட்டத்திற்கு என்னை அழைத்ததற்கு மிக்க நன்றி. மாதா பிதா குரு குலதெய்வம் சரணம். எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் சுய தொழில். ஒருத்தருக்கு சுய தொழில் எப்படி வரும், சுய தொழில் எப்படி வரும், யார் சுய தொழில் செய்யலாம் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. சுய தொழில் யார் செய்யலாம் அப்படின்னா, சொந்த தொழில் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா 10ஆம் பாகம் ஒரு தொழிலை நிர்ணயிக்குது. இந்த தொழிலை நிர்ணயிக்கிறதோட இந்த தொழில்காரங்களான சனியும் நல்ல நிலையில் இருந்துச்சுன்னா சொந்த தொழில் சுய தொழில் நல்லபடியாக செய்யலாம். சொந்த தொழில் செய்ய முக்கியமான பாவகம் 4ஆம் பாகம். 4ஆம் பாவகம் தான் முதலீடு, 10ஆம் பாகம் தொழில். இந்த 4ஆம் பாவம் 10ஆம் பாவம் வேலை செய்ய யார் யார் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு 6ஆம் பாவம் தான் உறுதுணையாக இருக்குது. அந்த தொழிலில் யார் யாரெல்லாம் வேலை செய்வாங்க, யாரெல்லாம் வேலை செய்ய போகிறாங்கன்னு சொல்கிறது 6ஆம் பாவம். அப்போ 4, 6, 10 இந்த 3 பாவம் நல்ல நிலையில் இருந்தால் தான் சொந்த தொழில் செய்ய முடியும். இந்த காரக கிரகம் சனி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். 10ஆம் பாவம் நல்ல நிலையில் இருந்தால் சொந்த தொழில் செய்யலாம். சொந்த தொழில் யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா சந்திரன் 4, 6, 8, 12 இந்த பாவங்கள் இருந்தால் கண்டிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடாது. ஒருவருக்கு உபயலக்கணம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நிறையா தொழில் பண்ணுவாங்க. ஆனால் சொந்த தொழில் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவகமும் சனியும் நல்ல நிலையில் இருந்தால் கண்டிப்பாக சொந்த தொழில் செய்யலாம். 4, 6, 8, 12 சந்திரன் இருக்கிறப்ப சொந்த தொழில் செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. இந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த சொந்த தொழில் செய்கிறதுக்கு சிறப்பு என்னென்ன பார்த்தீங்கன்னா சனி சந்திரன் கூட்டணி தான் சொந்த தொழில் செய்கிறதுக்கு உற்சாகப்படுத்தும். இந்த சந்திரன் சனி கூட்டணி இருக்கிறவங்க சேர்க்கையோ பார்வையோ இருக்கிறவங்க கண்டிப்பாக சொந்த தொழிலை ஜெயிக்கிறாங்க, வெற்றியும் அடைகிறாங்க. சந்திரன் 6, 8, 12 இருக்கும்போது கண்டிப்பாக சொந்த தொழில் செய்கிறத தவிர்க்கணும். இப்போ ஜோதிடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்யலாம், எல்லோரும் எல்லாம் பரிகாரம் பண்ணி ஜெயிக்கலாம் அப்படின்றாங்க. தயவுசெய்து இந்த 4, 6, 8, 12 இடங்களில் வந்து சந்திரன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொந்த தொழில் செய்கிறத தவிர்த்துக்குங்க. அதுதான் சிறப்பு. இன்றைக்கி நிறையா பேர் சொந்த தொழிலில் ஆதாரத்தை தொலைச்சவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சந்திரன் 6, 8, 12 இருக்கிறவங்க கண்டிப்பாக சொந்த தொழிலை தொலைச்சிருவாங்க. அதனால் நீங்கள் வேலைக்கு போகிறது தான் சிறப்பு.
10ஆம் இடம் நல்லா வலுவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொந்த தொழில் செய்யலாம். அங்கே 10ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா ராகு இது சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக சொந்த தொழில் இதில் கொஞ்சம் இடைஞ்சல்கள் இருக்கும். சனி காரகத்து மேலே ராகு கேது பயணித்தாலும் அந்த சொந்த தொழில் ரொம்ப பாதிக்கும். இந்த சொந்த தொழிலை யார் அதிகமாக உழைப்பை போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருசனி. இந்த குருசனின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது குருசனி இணைவு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உழைப்பை காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் போடுவாங்க. பயங்கரமாக உழைப்பை எஃபெக்ட் போடுறது பார்த்தீங்கன்னா இந்த குருசனி தொடர்பு இருக்கிறவங்க சொந்த தொழிலில் காலையில் பார்த்தீங்கன்னா கம்பெனி ஆரம்பிக்க போனால் 6 மணிலேருந்து நைட்டு முடிகிற வரையும் 11, 12 மணி வரையும் இருந்து அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் தெளிவாக கொஞ்சம் நல்லா கவனித்து இது இதுக்கெல்லாம் எது எது வேணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்க. இந்த குருசனிங்கிறத வந்து சொந்த தொழில் செய்கிறவங்க நிறைய எஃபெக்டை போட்டு இந்த சொந்த தொழிலை ஜெயிக்க பார்ப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் சனி அதிகபட்சம் சந்திரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்கலாம் மேக்ஸிமம் வந்து இந்த தொழில் படிப்புக்கான படிப்புகளை படிச்சுட்டு அது சம்மந்தமான தொழிலில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா இந்த சொந்த தொழில் கண்டிப்பாக சிறக்கும். புரியல. இல்லை, சந்திரன் சனி வந்து புணர்ப்பு தோஷம் அந்த சாப்டர் அதில் இது வந்து சுய தொழில் சொந்த தொழில் யார் செய்யலாங்கிறது. அது புணர்ப்புனால கூட சந்திரன் சனி தான் ஒருத்தரை தொழில் முயற்சிகளை எடுத்து மறுபடியும் மறுபடியும், ஏன்னா சந்திரன்கிறது வந்து முயற்சி, சனிங்கிறது வந்து தொழில். இந்த தொழிலுக்கான முயற்சியை நிறைய எடுத்து கொடுக்கறது பார்த்தீங்கன்னா சந்திரன் சனி தான். ஒருவருக்கு சந்திரன் சனி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொந்த தொழில் தான் செய்வாங்க, அதில் வெற்றியும் அடைவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் சனி மீது இந்த சந்திரன் சனி இணைவு இருந்து சூரியன் சனி இணைவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தொழிலை வந்து பெரிய பொருளாதாரத்தை வந்து இப்போ ஒரு பெரிய தொழிலை ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் அதிகமாக செய்வாங்க. அந்த மாதிரி செலவுகள் செய்யறதை தவிர்த்துக்கணும். இப்போ ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறாங்க, நல்லா ஒரு 6 மாதம் நல்லா போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஆடம்பரம், இந்த ராகு சனி இருந்துச்சுன்னா இந்த ஆடம்பரம் போக்குவரத்துலாம் பண்ணி இந்த தொழிலை நசிவடை செஞ்சுருவாங்க. மேக்ஸிமம் சொந்த தொழில் செய்கிறவங்க செலவுகளை குறைச்சிக்கிட்டு, ராகு சனி சேர்க்கை இருக்கிறவங்க சொந்த தொழிலை செலவுகளை குறைச்சிக்கிட்டு செஞ்சால் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்த நம்ம ஜாதகத்தை வந்து சொந்த தொழில் செய்யலாமா வேணாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக சந்திரன் சனி சேர்க்கை இருந்தால் சொந்த தொழில் செய்ய சொல்லுங்கள். அது 10ஆம் இடத்தோட தொடர்பு இருந்துச்சுன்னா, இப்போ சாதாரணமாக திருப்பூருக்கு வர்றவங்க பூரா அங்கே வேலையை விட்டுட்டு வெறும் மஞ்சள் பையை தூக்கிட்டு இங்கேருந்து வந்தவங்க கூட இன்றைக்கி 10ல் சந்திரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க, 10ஆம் பாவம் நல்லா இருக்கிறவங்க இன்றைக்கி கோடீஸ்வரனாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 2-3 பேர் ஜாதகம் பார்த்துருக்குறேன். இவங்க வெறும் மஞ்சள் பை அங்கேருந்து தூக்கிட்டு வந்தவங்க இன்றைக்கி கோடீஸ்வரன் வரிசையில் காம்ப்ளெக்ஸ் கட்டி நிறைய கடைகளை வச்சு நிறைய இடங்களை வாங்கி நீங்கள் இந்த தொழிலை முயற்சி பண்ணி ஜெயிச்சிடுறாங்க. இப்போ ஜாதகத்தை வந்து நீங்கள் சோதிடம் பார்க்குறப்ப எங்களுக்கு சொந்த தொழில் ஆகுமா அப்படின்னு பார்க்குறப்ப சந்திரன் சனி சேர்க்கை இருக்கான்னு பாருங்கள். அடுத்தபடியாக 10ஆம் அதிபதி நல்ல நிலையில் இருக்கான்னு பாருங்கள். இப்போ பார்க்க வர்றாங்கன்னா இப்போ 10ஆம் அதிபதி போல் நல்ல சுபகிரகங்கள் போச்சுன்னா கண்டிப்பாக சொந்த தொழில் செய்ய சொல்லுங்கள். அதே ராகு கேது அந்த 10ஆம் அதிபதி மேலேயோ சனி மேலேயோ போச்சுன்னா கண்டிப்பாக சொந்த தொழில் செய்கிறத தவிர்த்து சொல்லுங்கள். கொஞ்சம் நாள் சண்டி செய்ய சொல்லுங்கள். மற்றபடி 10ஆம் அதிபதி திசை நடந்துச்சுன்னா தான் ஒரு தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும். சந்திரன் சனி கூட்டணியும் இருக்கணும். கோச்சாரமும் பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியோடு தொடர்ந்து நல்ல கோச்சாரம் வந்துச்சுன்னா சொந்த தொழில் செய்யலாம். சந்திரன் 6, 8, 12 இருக்கும்போது தயவுசெய்து இந்த சொந்த தொழிலை செய்கிறத தவிர்த்துட்டு வேலைக்கு போகிறது சிறப்பு. எனக்கு இந்த வாய்ப்பளித்த திருப்பூர் சகோதரிகள் மற்றும் லலிதாம்பிகை ஜோதிட நிலையத்தை நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Phone number.
எனக்கு சோதிட சம்பந்தமாக தொடர்பு கொள்ள எனது தொலைபேசி எண் 99 436 80 888. நீங்கள் எனக்கு இந்த நம்பரில் வாட்ஸ்அப் அனுப்புங்க, உங்களுக்கு நான் பதில் அனுப்புகிறேன். ஃபோன் பண்ணாதீங்க. ஃபோன் பண்ணுறப்ப நான் வேலையாக இருந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பின்னாடி கூப்பிட்றேன். நன்றி, வணக்கம்.
மிக அழகாக தொழிலை பற்றி, அதாவது அவர் புணர்ப்பு சனிச்சந்திரன் புணர்ப்பு அப்படின்னாரு. அது வந்து அந்த திருமணம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு சனிச்சந்திரன் புணர்ப்பு இருந்தால் ஸ்ட்ரைட்டாக நம்ம, அதாவது பெண் வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஸ்ட்ரைட்டாக பேசாமல் வேறு பொது ஆளை வச்சு பேசணும். அந்த சனிச்சந்திரன் தொடர்புங்கிறது அந்த திருமண வாழ்க்கையில் பாதிப்பை கொடுக்கும். ஆமாம். ஆனால் இந்த தொழிலுக்கு சனிச்சந்திரன் சேர்க்கை இருந்தால் தான். ஏன்னா சனி பகவான் நெடுங்காலமாக செய்யக்கூடியவர், சந்திரன் வந்து வேகமாக அழிக்கக்கூடியவர். அப்போ இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்தால் தொழில் நல்லா வளர்ச்சியாக இருக்கும். ஒரு இதை தொழில்னா ஒரு உற்பத்தி ஆகணும், ஏற்றுமதி இறக்குமதி பண்ணணும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த சனி சந்திரன் தொடர்பு தொழிலில் சூப்பராக இருக்கும். அது திருமணத்துக்கு தான் கொஞ்சம் இதாகும். அதனால் அதை இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். சூப்பராக
திருமணத்துக்கு தொடர்பானாலும் ஒரு திருமணம் செய்கிறப்ப சனி சந்திரன் தொடர்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் தாமதம் பண்ணி திருமணம் பண்ணால் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் ஒரு பத்திரிக்கை அடிக்கிறாங்கன்னா புணர்ப்பு தோஷம் இருந்துச்சுன்னா அது வந்து திருமணத்தில் ஏதாவது ஒரு தடை வரும் அப்படிங்கிறத சொல்லும். அதனால திருமணம் நடக்காதுன்னு இல்லை. அப்போ திருமணத்தில் பேசுகிறப்ப புணர்ப்பு தோஷம் இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் போய் ஒன்றா பேசாமல் தனியாக பேசி தனியாக செஞ்சிங்கன்னா புணர்ப்பு தோஷம் வேலை செய்யாது. இப்போ சந்திரன் சனி இருக்கிறவங்க புணர்ப்பு தோஷத்தினால போய் 10 பேர் போய் ஒன்றா பேசுனீங்கன்னா அது பிரச்சனையில் தான் முடியும். அதனால் புணர்ப்பு தோஷம் இருக்கிறவங்க தனியாக ஒரு பத்திரிக்கை அடிக்கிறாங்கன்னா அதில் கண்டிப்பாக ஒரு பிழை வரலாம், இல்லை அது சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை வரலாம். நிறையா திருமணத்தில் வந்து இந்த புணர்ப்பு தோஷம் இருக்கிறவங்க ஒரு விஷயத்தை ஒரு ஆள் செஞ்சாங்கன்னா அந்த புணர்ப்பு தோஷம் இருக்காது. தொழிலுக்கும் புணர்ப்பு தோஷத்துக்கும் அது அது திருமணத்தை பார்க்கும்போது பார்த்துக்கலாம். தொழிலை பார்க்கும்போது மெயினாக சனி சந்திரன் இணைவு இருந்துச்சுன்னா, பார்வை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு தொழில் கண்டிப்பாக சொந்த தொழிலை ஜெயிச்சு முன்னுக்கு வரலாம். நன்றி.
மிக அழகாக சூப்பராக பேசினார். அதாவது புணர்ப்பு பற்றி சூப்பராக பேசினாருங்க. வாழ்த்துக்கள் சார், நன்றிகள். ஐயா அவர்கள் திருப்பூர் சகோதரி சார்பில் அவர்களுக்கு மரியாதை செய்வார்.